Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நான்கு விதமான அறிக்கையை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது. அறிக்கையில் நான்கு விதமான அறிக்கைகள் இருக்கிறது. முதல் அறிக்கை என்ன? பாவ அறிக்கை. இந்த பாவ அறிக்கையை எங்கே வாசிக்கிறோம்? புதிய ஏற்பாட்டில் இந்த பாவ அறிக்கையை பற்றி நாம் வாசிக்கிறோம் பாருங்கள். திருப்பவும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். மத்தேயு மூணு அஞ்சுலேருந்து. அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய், அதாவது யோவான் ஸ்நானனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். பாவ அறிக்கை தான் நம்முடைய அறிக்கையா? கிடையாதுங்கிறேன். ஏன்னா வேத வசனத்தை கரெக்டாக கான்டெக்ஸ்டோட வாசிக்கணும். இது யார் அறிக்கை பண்ணது? யோவான் ஸ்நானனுடைய காலத்தில் இஸ்ரவேல் மக்கள், அவர்கள் தேவனுடைய ஜனம், உடன்படிக்கையின் ஜனம், வாக்குத்தத்தங்கள்லாம் அவங்களுடைய தான், தேவன் அவர்களுடையவர். அப்படிப்பட்ட ஜனம் தேவனை விட்டு பின்வாங்கி போய் தேவனை மறந்து ஒரு மாதிரி குளிர்ந்து போயிருக்கிறாங்க தேவ ஜனம். அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் யோவான் ஸ்நானன் கர்த்தர் எழுப்புறார். அவர் மனம் திரும்புதலில் பிரசங்கம் பண்ணுறார். எல்லாம் கர்த்தர்கிட்ட திரும்பி வாங்கன்றார். எல்லாம் என்ன இப்படி குளிர்ந்து போயிருக்கிறீங்க, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை மறந்துட்டீங்க, உடன்படிக்கையை மறந்துட்டீங்க, அவரை மறந்துட்டீங்க, நீங்கள் யாருன்றதை மறந்துட்டீங்க, எல்லாத்தையும் மறந்துட்டீங்களே, திரும்பி வாங்க, மனம் திரும்புங்க. மனம் திரும்புதல் அவசியம், மனம் திரும்புங்கன்றாரு. அப்போ தேவ ஜனமாய் இருந்த அவர்கள் மனம் திரும்பி தேவனிடத்தில் வந்தாங்க. அந்த மனம் திரும்புதலுக்கு அடையாளமாக ஞானஸ்தானம் எடுத்தார்கள், ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள். மனம் திரும்பி ஞானஸ்தானத்துக்கு வந்தாங்க. அந்த மனம் திரும்புதலுக்கு வந்தவர்கள் தான் பாவத்தை அறிக்கை செய், ஆமாம் நான் பாவி, இவ்வளோ நாள் தப்பு பண்ணிட்டேன், சரியா நான் இல்லை, கர்த்தருக்கு விரோதமாக காரியங்களை செஞ்சிட்டேன், கர்த்தருக்கு தூரமாக இருந்துட்டேன் நான், இப்போ நான் திரும்பி வர்றேன் ஆண்டவரே, மனம் திரும்புகிறேன்னு சொல்லி திரும்பி ஆண்டவர்கிட்ட வந்தார்கள், ஞானஸ்தானம் எடுத்தார்கள். அப்போ பாவ அறிக்கைங்கிறது அவர்கள் செய்த காரியம். யோவான் ஸ்நானன் காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் பாவ அறிக்கை செய்து வந்து ஞானஸ்தானம் எடுத்தாங்க. இந்த பாவ அறிக்கை தான் நம்ம செய்யணுமா? கிடையாது. அது அவருடைய காலத்தில் அவர்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு அன்றைக்கு அப்படி நடந்தது. ரெண்டாவது ரெண்டாவது விதமான அறிக்கை, இன்றைக்கு பாவிகள் செய்யும் அறிக்கை. பாவிகள் செய்யும் அறிக்கை, பாவிகள் ரட்சிக்கப்படுற நேரத்தில் வந்து செய்ய வேண்டிய அறிக்கை. பாவிகள்னு சொன்ன உடனே கோவிச்சிக்க கூடாது. ஏன்னா சிலர் என்ன நினைப்பாங்க, என்ன பாவி பாவின்னு பாரு, இந்த மனுஷனும் அதே மாதிரி தான் சொல்கிறாரு, எல்லாரையும் பாவின்னு சொல்லிட்டு கிடக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும்.
பாவிகள்னு வேதம் சொல்லும்போது யாரை பாவின்னு சொல்கிறதுன்னு கொஞ்சம் விளக்குறேன் நான். அதை நல்லா கவனிங்க. என் மேலே கோவப்படுறதுக்கு முன்னால் கொஞ்சம் விளக்கத்தை கவனிக்கணும். பாவினா யார்? ஒரு மகா பெரிய அயோக்கியன், பொல்லாதவன், அவனை தான் பாவின்னு வேதம் சொல்லுதா? கிடையாது. வேதம் சொல்கிற பாவி வேற. வேதம் யாரை பாவின்னு சொல்லுது பாருங்க. வேதம் சொல்கிற பாவி யாருன்னா தேவனை அறியாதவன், தேவனோடு கூட ஒரு உறவில்லாதவன். ஆதாம் என்னைக்கு பாவம் செஞ்சானோ, முதல் மனுஷன் பாவம் செஞ்ச போது தேவனிடத்திலிருந்து மனுஷன் துண்டிக்கப்பட்டு விட்டான், உறவு துண்டிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது தேவனற்றவர்களாக தான் எல்லாமே பிறக்கிறோம். தேவனோடு கூட எந்த உறவும் இல்லாமல் தான் பிறக்கிறோம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் நமக்கு தேவனை குறித்த ஒரு அறிவு ஏற்பட்டு அவரிடத்தில் வந்து அந்த உறவை ஏற்படுத்தி கொள்கிறோம். இன்னும் அப்படிப்பட்ட ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ளாமல் தேவனை விட்டு பிரிந்திருக்கிற, பிரிந்த நிலையில் இருக்கிறவர்கள், அதாவது எந்த நிலையில் பிறந்தார்களோ அந்த நிலையில தான் பிறந்தாங்க, அந்த நிலையிலே இன்று கிடக்கிறவர்கள், அவர்களை தான் பாவி என்று சொல்லுது. பாவின்னு சொன்னால் அவங்க ஏதோ பெரிய கொலை பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்கன்னு கிடையாது. பாவின்னு சொன்னால் அவர்கள் தேவனை விட்டு பிரிந்திருக்கிறார்கள் என்ற அர்த்தத்தில் தான் சொல்லியிருக்குது. வேதவசனத்தினுடைய டெஃபினிஷனை கவனிக்கணும், எப்படி பாவின்னு சொல்லுதுன்னு. அவன் ஏதோ பெரிய தப்பு செஞ்சதுனால அவன் பாவி இல்லை, அவன் பாவியாக இருக்கிறதுனால தான் தப்பு செய்கிறான் நிறைய நேரத்தில். ஏன் கொலை பண்ணுறான், ஏன் கொள்ளை அடிக்கிறான், ஏன் அநியாயம் பண்ணுறான்னா, ஏற்கனவே பாவியாக இருக்கிறவர்கள தான் சிலர் அந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்கிறாங்க. ஆனால் பாவியாக இருக்கிற சிலர் ரொம்ப யோக்கியமாகவும் இருக்கிறாங்க. ஹலோ, அப்போ ஜனங்க கேட்கலாம், என்னையா யோக்கியமாக இருக்கிறவங்கள எப்படி பாவின்னு சொல்லலாம்? பைபிள் தப்பு இல்லையா அது? அவங்க என்ன பாவியா? எவ்வளோ யோக்கியமாக இருக்கிறாங்க, எவ்வளோ நல்லவங்க. எவ்வளோ பேர் நல்ல பாவியை பார்த்துருக்கிறீங்க? எனக்கு நிறைய நல்ல பாவிகள் தெரியும், நல்ல ஜனங்க. அவங்களை ஏன் நல்ல பாவின்றேன்னா, ஆண்டவரை தெரியாது, ஆண்டவரோடு கூட ஒரு உறவு இல்லை, இதெல்லாம் பற்றி ஒன்றும் தெரியாது, இயேசு அறியாதவர்கள் ஒன்றும் தெரியாது. அந்த விதத்தில் அவர்கள் வேதத்தின்படி பாவியாக இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர்கள். நான் பார்த்துருக்கேன், எனக்கு நிறைய பேர் தெரியும் அந்த மாதிரி. அப்படிப்பட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. யோக்கியமான ஆட்கள், சொன்னால் சொன்னபடி செய்வாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க, தீமையாக பேச மாட்டாங்க, தீமை செய்ய மாட்டாங்க. நம்பலாம் அவங்கள, உதவுவாங்க, நல்ல ஆட்கள், யோக்கியர்கள் அவர்கள் இல்லையா? இன்னும் கேட்டால் நிறைய கிறிஸ்தவர்களை காட்டிலும் யோக்கியர்களாக இருக்கிறாங்க அவங்க. தானே உண்மை? உண்மையை சொல்லணும். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால் கரெக்டாக பேசணும், விளக்கமாக பேசணும். நிறைய கிறிஸ்தவர்களை காட்டிலும் ரொம்ப யோக்கியர்களாக இருக்கிறாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுது? எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று. இப்போ எல்லாரையும் ஒரே கேட்டகரியில் போட்டுருது, எல்லாம் பாவம் செய்து அப்படின்னு. ஒரு ஆள் கூட இதுக்கு விதி விலக்கு கிடையாது. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், எல்லாம் கெட்டு போயிட்டாங்கன்றது. எப்படி அப்படி சொல்லலாம்? யோகியர்கள் எப்படி பாவின்னு சொல்லலாம்? யோகியர்கள் எப்படி பாவின்னு சொல்லலாம்னா, அவர் தப்பு செஞ்சதுனால அவர்கள் பாவி இல்லை, தேவன் அறியாத நிலையில் இருக்கிறதுனால அவர்கள் பாவி, தேவனோடு கூட எந்த உறவும் இல்லாத இருக்கிறதுனால தான் பாவி.
இப்போ ஒரு மனுஷன் பெரிய யோகியனாக இருக்கலாம், ஆனால் நான் கேட்குறது என்ன, அப்போ கடவுளை தெரியுமா உனக்கு? கடவுளோட ஒரு ஐக்கியம் இருக்கா உனக்கு? நீ கடவுளோட பேசுகிறியா? நீ அவர் உன்னோட பேசுகிறாரா? நீ உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னா ஆண்டவர்கிட்ட போக முடியுதா? அவரை நல்லா தெரியுமா உனக்கு? அவரோட ஒரு உறவு இருக்குதா? அந்த நம்பிக்கை இருக்குதான்னு சொன்னால் அவன் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லா ஒழுங்காக வாழ்கிறேன் அப்படின்னா அவன் யோக்கியன். ஆனால் வேத வசனத்தின்படி பாவி. நல்லா விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்போ யோக்கியனாக இருந்து பாவியாக இருக்க முடியும். அப்படியே தோசையை திருப்பி போட்டிங்கன்னா நல்லா கவனிங்க, யோக்கியனாக இருந்து பாவியாக இருக்க முடியும்னா கொஞ்சம் அயோக்கியனாக இருந்து விசுவாசியாக இருக்கவும் முடியும். ஏன்னா விசுவாசின்னா யாரு? அவன் பெரிய யோக்கியன்றதுனால விசுவாசி இல்லை, அவன் இயேசுவை விசுவாசித்திருக்கிறான், இயேசு வண்டையில் வந்திருக்கிறான். அவன்கிட்ட நிறைய யோக்கியதை இல்லாத போதும் அவர் இரக்கம் கொண்டு அவன் மேல கிருபை காட்டி அவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவன் பெரிய தகுதி பெற்றவன் சொல்ல முடியாது, நூற்றுக்கு நூறு அவன் ரொம்ப கரெக்டாக இருக்கான்னு சொல்ல முடியாது. நிறைய விஷயத்துல அவன் மோசம், இன்னும் கூட நிறைய திருந்த வேண்டியது இருக்குது, இன்னும் மாற வேண்டியது நிறையா இருக்குது. அப்படிப்பட்ட கிறிஸ்தவங்களை பார்த்துருக்கீங்களா இல்லையா? உங்களை சொல்ல நான், அதனால தான் அப்படி கேட்குறேன் நான். அப்படிப்பட்ட கிறிஸ்தவங்களை உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அறிஞ்சிருக்கிறீங்களா? உண்மைதானே இருக்கிறாங்க. அப்படி ரொம்ப யோக்கியதை கிடையாது, ஆனால் விசுவாசி, செத்தா மோட்சம் போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசி இயேசுவின் பேரில் ஏன் விசுவாசினா, யோக்கியதையினால விசுவாசி ஆகிறது இல்லையா? ஒருத்தன் நூறு பர்சன்ட் அவன் கரெக்டாக இருக்கிறதுனால விசுவாசி ஆகிறது இல்லை. எப்படி விசுவாசி ஆகிறான்? விசுவாசத்தினாலே, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். அவருடைய கிருபை, நான் அதை விசுவாசிக்கிறேன், அவ்வளோதான். அவர் நல்லவர், எனக்காக சிலுவையில் அவர் மரித்தார், அதை நான் விசுவாசிக்கிறேன், அப்படி தான் நான் ரட்சிக்கப்படுறேன் இல்லையா? ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் வந்து கர்த்தருடைய வசனத்தை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தி நல்லவனா, இன்னும் கொஞ்சம் யோகியதை உள்ளவனா மாற வேண்டியது அவசியம். அதை நான் மட்டுப்படுத்தலை. அயோக்கியத்தனமெல்லாம் போகணும், மாறணும், நிறைய மாற்றங்கள் ஏற்படணும். அது கொஞ்சம் அவகாசம் தேவை, நேரம் தேவை, அது கொஞ்சம் அறிவு தேவை, போதனை தேவை, கொஞ்சம் உதவி தேவை, கொஞ்சம் ஜெபம் தேவை, கர்த்தருடைய உதவி தேவை. அப்போ விசுவாசின்றவன் சில குறைகள் உள்ளவன், அவன்கிட்ட நூற்றுக்கு நூறு யோகியதை கிடையாது. ஆனால் அவன் ஏன் விசுவாசி? அவன் யோகியதையினால விசுவாசி இல்லை, அவருடைய கிருபையினாலே விசுவாசியாக இருக்கிறான் இல்லைங்களா? அப்போ பாவி வந்து ஏதோ பெரிய அக்கிரமங்களை பண்ணிட்டதுனால பாவி இல்லை, தேவனை அறியாதவனாய் தேவனத்தில் உறவு இல்லாததுனால அவன் பாவியாக இருக்கிறான்.
விசுவாசி ஏதோ பெரிய யோகியனா இருக்கிறதுனால விசுவாசி இல்லை. எப்படி விசுவாசியாக இருக்கிறான்? தேவனுடைய இரக்கத்தினால கிருபையினால் அவன் விசுவாசியாக இருக்கான். இயேசுவின் பேரில் அவன் விசுவாசம் வச்சிருக்கிறான், அவரிடத்துல வந்திருக்கிறான், பாவங்களார கழுவப்பட்டிருக்கிறான். அப்படி தான் அவன் விசுவாசியாக இருக்கிறான். இன்னும் நிறைய மாற்றங்கள் அவனுக்குள்ளே தேவையாக இருக்குது. சிலர் சொல்கிறாங்க, என்னையா தான் பாருங்க, நான் எல்லா விசுவாசியும் பார்த்துட்டேன்யா, ஒருத்தனும் சரியில்லை. யாராவது சொன்னோமா நாங்கள் எல்லாம் சரின்னு? நீ அப்படி நினச்சிக்கிட்டா நான் என்ன பண்ணுறது? இல்லை, நான் நினச்சேன் ஞானஸ்தானம் எடுத்தவங்களாம் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்கன்னு. கரெக்டாக இருக்கணும். ஆனால் கரெக்டாக இருந்ததுனால நாங்கள் ஞானஸ்தானம் கொடுக்கல, கரெக்டாக இருந்ததுனால அவர் ரட்சிக்கல. அவருக்கு தெரியும் கரெக்டாக இல்லைன்னு இருந்தாலும் அவருடைய கிருபை, அதுதான் ரட்சிப்பு. அப்போ கரெக்டாக விஷயத்தை அறிஞ்சிருக்கிற விசுவாசிகள் அப்படி பேச மாட்டாங்க. பாருங்க, சில சிலர் இதே பேச்சு, யாரும் சரி கிடையாது. ஒருத்தர் சொல்கிறாரு, எந்த பிரசங்கியாரும் சரி கிடையாது. என்ன பார்த்தேன், பிரசங்கியார் யார்? மனுஷன் தானேயா? பிரசங்கியார் என்ன வானத்திலேருந்து குதிச்சிட்டாரா? அவரும் மனுஷன் தானே, உங்களையும் என்ன மாதிரி தான் அவரும் தான். நான் சொல்லுவேன் எப்போ பார்த்தாலும், நீங்கள் பேண்ட்டை ஒரு கால் ஒரு டைமில் தான் போட, ஒரு டைமில் ஒரு காலில் தான் போட நுழைக்க முடியும். பிரசங்கியார் என்ன அப்படி வந்தோன்னு நினச்ச உடனே பேண்ட் வந்து மாட்டிக்குதா அப்படியே தானா? பெரிய ஆவிக்குரிய இதில் மிதந்துக்கிட்டு இருக்கார் அவர். கிடையாது, பிரசங்கியார் சாதாரண மனுஷன்தான். எல்லா மனுஷர்களுக்கும் இருக்கிற குறைபாடுகள் அவர்கள்ட்டையும் இருக்கத்தான் செய்யுது. சில நேரத்தில் நிறைய பேர் கொஞ்ச நாள் ஆண்டவரை பின்பற்றி நல்ல வசனத்தை கேட்டு நல்லா அப்படியே கொஞ்சம் பண்படுத்தப்பட்டு நல்லா வந்திருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருப்பாங்க. சிலர் அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. சொல்கிறாரு விலங்குல பாருங்கள், இதெல்லாம் யார் சொல்கிறது? இதெல்லாம் கேட்டு நான் பேசாமல் போயிடுறது. சரி, இருந்தாலும் யார் விலக்கி சொல்கிறது? இந்த மாதிரி பிரசங்கெல்லாம் கேட்கறது இல்லை. அதனால தான் இது முக்கியம், விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ பாவினா யார்? தேவனை அறியாதவன். விசுவாசினா யார்? அவன் தேவனோடு கூட உறவு உள்ளவன். அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அந்த விதத்தில் தான் பாவின்னு சொல்கிறேன். இந்த பாவி ரட்சிக்கப்படும் போது, அதாவது தேவனோடு உறவு இல்லாதவன், தேவனை அறியாதவன் ரட்சிக்கப்படணும்னு விரும்பும்போது செய்கிறது தான் இந்த அறிக்கை. இதை பற்றி வேதவசனம் சொல்லுது பாருங்க. பாவியினுடைய அறிக்கை. யோவான் ஸ்நானன் காலத்தில் ஜனங்க பண்ணது வந்து பாவ அறிக்கை. இது வந்து பாவியினுடைய அறிக்கை. பாவ அறிக்கை இல்லை, பாவியினுடைய, நல்லா கரெக்டாக எழுதிங்க எழுதும்போது. பாவ அறிக்கை பாவ அறிக்கைன்னு எல்லாத்தையும் ஒரேடியாக போட்டு எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டுறாதீங்க. அது பாவ அறிக்கை, ஏன்னா அது பாவத்தையே அறிக்கை செய்தார்கள். இது என்னது? பாவியினுடைய அறிக்கை. இந்த பாவியினுடைய அறிக்கையில் என்ன அறிக்கை பண்ணாங்க? பாவியினுடைய அறிக்கை என்ன? திருப்பவும் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்துக்கு திருப்புங்க.
யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதாவது இவர் போக போகிறாரு, சிலுவையில் மறித்து பிதாவிடத்தில் திரும்பி போக போகிறாரு. இவங்களை ஆயத்தம் பண்ணுறாரு, மென்டலி இவங்களை ரெடி பண்ணுறாரு. அதுக்காக நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்ப, போலன்னா அனுப்ப முடியாது, போனாதான் அவரை அனுப்ப முடியுன்றார். அவர் வந்து யாரு? பரிசுத்தாவியானவர். தேற்றரவாளன்னா யாரு? பரிசுத்தாவியானவரை அனுப்ப போறேன்னு சொல்றாரு. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அப்ப பரிசுத்தாவியானவர் வரும்போது என்ன பண்ணுவாராம்? மூன்று காரியங்களை செய்வார்னு தெளிவாக சொல்லியிருக்குது. மூன்று காரியத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். எந்த மூன்று காரியத்தை குறித்து? பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பு குறித்து. மூன்றுத்தையும் விளக்குறதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா அது நம்முடைய பர்பஸும் கிடையாது. இன்றைக்கு நம்ம அந்த பிரசங்கம் பண்ணல. இன்னைக்கு இன்றைக்கி எதை பற்றி பிரசங்கம் பண்ணிட்டுருக்கிறேன்? நாலு விதமான அறிக்கை அப்படின்னு இருக்குது. அதில் எது நம்முடைய அறிக்கைன்னு காட்டுறது தான் என்னுடைய நோக்கம் இன்றைக்கி, வேற ஒன்றுமே கிடையாது இல்லையா? நாலு விதமான அறிக்கை இருக்குது. எது நம்முடைய அறிக்கை, எந்த அறிக்கையை நாம் பிடிச்சிக்கணும், அதை தான் காண்பிக்க விரும்புகிறேன். அப்போ இது பாவியினுடைய அறிக்கை, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன் இப்போ. அப்போ மூணு காரியத்தை குறித்து பரிசுத்த ஆவியானவர் வந்து என்ன பண்ணுவாராம்? கண்டித்து உணர்த்துவார். அதில் முதலாவது காரியம் தான் பாவத்தை குறித்துன்னு சொல்லியிருக்குது. பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார்னா என்ன கண்டித்து உணர்த்துவார்? நீ பாவத்தை குறித்து அப்படின்னு சொன்னால் வெறும் நீ பாவின்றதை கண்டித்து கண்டித்து உணர்த்துவாரா, இல்லை இந்தந்த பாவம் அப்படின்னு சொல்லி பாவத்தை லிஸ்ட்டு போட்டு காமிப்பாரா? எப்படி கண்டித்து உணர்த்துவார்? பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார்னு சொல்லியிருக்குதே. இங்கிலீஷில் சொல்லியிருக்கு, கன்விக்ட் அஸ் ஆஃப் சின். பாவத்தை குறித்து நம்மளை கண்டித்து உணர்த்துவார்னா பாவத்தை லிஸ்ட்டு போட்டு காமிப்பாரா? என்ன, எப்படி கண்டித்து உணர்த்துறார்? பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார்ன்றது அர்த்தம் என்ன? அதுக்கு தான் ஒரு வசனம் வாசிக்கணும் இன்னும் அதிக அதிகமாக. அடுத்த வசனம் விளக்கம் கொடுக்குது. அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்து. எதுக்கு பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துறாராம்? அவர்கள் என்னை விசுவாசியாதனாலே பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துறார். அப்போ வந்து எந்த பாவம்? அவரை விசுவாசியாத பாவம். பாவம்னா என்னவா? அவரை விசுவாசியாதான் பாவம். இது கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். நிறைய விசுவாசிகளுக்கு இன்றைக்கு அது வழங்குறதில்லை. உலகம் முழுக்க நான் பார்த்துட்டேன், நிறைய பேருக்கு இது சரியாக வழங்குறதில்லை. பரிசுத்தாவியானவர் வந்து எந்த பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துறார்? இயேசுவை விசுவாசியாதவர்களுக்கு ஏன் இன்னும் விசுவாசிக்கல? அவர் தானே உன் பாவத்துக்கெல்லாம் பதிலாக இருக்கிறாரு, அவர் தானே உன் பரிகாரியாக இருக்கிறார், அவர் தான் பாவத்தை போக்குகிறவர்.
அவர் தான் பாவ தண்டனையை உன்னிடத்திலிருந்து நீக்கி போட்டவர், பாவத்தை சுமந்தவர், தீர்த்தவர். அவர் என்ன ஏன் விசுவாசிக்காமல் இருக்கிற, இந்த பாவத்திலிருந்து ஏன் விடுபடாமல் இருக்கிற, இன்னும் ஏன் பாவத்திலே கிடக்கிற, அவரை விசுவாசிக்க வேணாமா, விசுவாசிச்சா நல்லா ஆயிடுவியே அப்படின்னு சொல்லி அதுதான் கண்டித்து உணர்த்துறார். நிறைய பேர் என்னன்னா, என்னையா அது, அவரை விசுவாசியாதான் பாவமா? கொள்ளை அடிச்சது பாவம் இல்லையா? கொலை பண்ணது பாவம் இல்லையா? பொய் சொன்னது பாவம் இல்லையா? திருடினது பாவம் இல்லையா? இந்த பாவம் இல்லையா? அந்த பாவம். நம்ம கிறிஸ்தவர்கள் வந்து பாவத்துக்கு பெரிய லிஸ்ட்டே போட்டுருவாங்க. ஒருத்தர் ரெண்டு சொல்கிறார் இன்னொருத்தரை பற்றி, நம்பர் ஒன்று டூ நம்பர் த்ரீ எல்லாம் இருக்குதுங்க அவருக்கு, எல்லா பாவமும் இருக்குதான். என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. ஒன்றில் ஏதோ கணக்கு போட்டு வச்சுருக்காரு இவர், ஒன்று டூ த்ரீன்னு. நம்பர் ஒன் டூ த்ரீ எல்லா பாவமும் இருக்குது அவர்கிட்ட ஆ பண்ணுறாரு. அப்போ அந்த ஒன் டூ த்ரீ லிஸ்ட் இங்கே காணுமேன்னு நிறைய பேருக்கு ஒரு ஆதங்கம். பைபிள் சொல்லவே சொல்லுது, அந்த ஒன் டூ த்ரீ எல்லாம் விட்டுருச்சே, என்னை விட்டா ஒரு நூறு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருப்பேன் நான். பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார்னா உடனே அந்த லிஸ்ட்டை கொடுக்க வேணுமா, இந்தந்த பாவத்தெல்லாம் குறித்து கண்டித்து உணர்த்துவார்னு. இவ்வளோ பாவம் இருக்குது, அதை சொல்லாம அவரை விசுவாசியாததுனாலே பாவத்தை குறித்தும்னு சொல்லி ஒரே வார்த்தையில் அடக்கிட்டாரு. அவரை விசுவாசியாததான் பாவம்னு சொல்றாரு, வேற எந்த பாவத்தையுமே சொல்லவில்லையே, வேற எதுவுமே பாவம் கிடையாதா? நான் வேற எதுவுமே பாவம் கிடையாதுன்னு சொல்லலை, நல்லா கவனிங்க. வேற எதுவுமே பாவம் கிடையாதுன்னு சொல்லலை. நிறைய பாவங்கள் இருக்கிறது. ஆனால் ஏன் அந்த லிஸ்டெல்லாம் இங்கே கொடுக்கல, வெறும் இயேசுவை விசுவாசியாதது தான் பாவம்னு சொன்னார்னா, அந்த பாவத்தை எல்லாம் இயேசு ஏற்கனவே சுமந்து தீர்த்து பரிகாரியாக இருக்கிறார். அந்த பாவத்துக்கெல்லாம் மருந்து வந்துருச்சு. அந்த பாவத்தை எல்லாம் போக்கும்படியாக அவர் சிலுவையில் மரித்து அதை பரிகரித்து விட்டார். நம்முடைய பாவங்களை எல்லாம் எல்லாம் பண்ணிட்டாரு. இப்போ அந்த பாவம் பிரச்சனை கிடையாது. அந்த பாவத்துக்கான பரிகாரத்தை நான் தேடாததுதான் பிரச்சனை, நான் ஏற்றுக்கொள்ளாததான் பிரச்சனை, நான் மருந்து சாப்பிடாததான் பிரச்சனை. ஹலோ, ஒரு வியாதி இருக்குதுன்னு ஒரு வியாதியஸ்தான் இருக்கிறான், வியாதி இருக்குது, ரொம்ப நாளாக அவதிப்பட்டுருக்கான் வியாதியில், இதுக்கு மருந்தே இல்லை. மருந்தே இல்லாமல் அவதிப்பட்டு அங்கேயும் இங்கேயும் தேடி எந்த மருந்தும் இல்லை, எவ்வளோ முயற்சி எடுத்து பார்த்தாச்சு, வியாதி போக மாட்டேங்குது, மருந்து இல்லை. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்படுகிறது இந்த வியாதிக்கு. நிறைய வியாதிக்கு அப்படி தான். டைஃபாய்டெலாம் ஜனங்க சாகிற அந்த காலத்தில் செத்துக்கிட்டு இருந்தாங்க சும்மா டைஃபாய்ட்லேயே. இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையா? ஒன்றும் கிடையவே கிடையாது. காலரா அது இதுன்னு எல்லாம் எத்தனை சாவுன்றீங்க அந்த காலத்தில் நான் பார்த்துருக்கிறேன். சின்ன சின்ன இதில் செத்துருவான் மனுஷன். அப்பெண்டிசைட்டிஸில் சாகிறான், ஒன்றும் இல்லை, சும்மா அப்பெண்டிக்ஸ்.
அதில் போய் செத்துடுறது. சின்ன சின்ன இது. நான் ஒருத்தரை கேட்டேன், எப்படி செத்தாரு? அவங்க அப்பா செத்துட்டாருன்னு சொன்னார். சொன்னேன், எப்படி செத்தாருன்னு. இதாங்க அப்பெண்டிக்ஸு பஸ்ட் ஆயிடுச்சு, சர்ஜரி பண்ணிருக்கலாமே. இல்லை, அவங்க அப்பா வந்து பயந்தார், சர்ஜரி பண்ணால் ஏதாவது அந்த காலத்தில் கத்தி போடக்கூடாது, ஏதாவது ஆகிடும் பயந்து வீட்டிலேயே வச்சிருந்து ஆள் செத்து போயிட்டார். இந்த ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது இறந்து போனார். எனக்கு ரொம்ப கேட்குறதுக்கே ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா அவர் செத்தது வந்து வியாதியினால் அல்ல, சரியான சிகிச்சை அவைலபிளாக இருந்தது, அதை யூஸ் பண்ணிக்காததுனால. அப்போ வியாதியில் ரொம்ப நாள் ஒருத்தன் அவஸ்தைப்படுறான். அவஸ்தைப்படும் போது மருந்து கிடைக்குது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மருந்து கண்டுபிடிக்கப்படுறது. அப்போ இப்போ அவன் செத்தான்னா இவனுடைய சாவுக்கு எது காரணம்? வியாதி காரணம் இல்லை. வியாதியை தப்பு சொல்ல முடியாது. இப்போது வியாதியை குறை சொல்ல, வியாதி கொன்னுடுச்சுன்னு சொல்ல முடியாது. வியாதி கொன்னுடுச்சுன்னு சொன்னான்னா அவன் தப்பு. வியாதி கொல்லலை. இப்போ இப்போ எது கொன்னுச்சு? இவன் வந்து அந்த வியாதிக்கான மருந்தை எடுக்காததான் இவனை கொன்னுச்சு. இப்போ நான் சொல்லுகிறேன், பாவம் என்கிற வியாதிக்கு ரொம்ப நாளாக மருந்து இல்லாமல் இருந்தது. மருந்து இல்லாத வியாதி அது. அங்கேயும் இங்கேயும் தேடி அலைஞ்சாங்க. பாவத்திலேருந்து மனுஷன் விடுபட முடியல, விடுதலை ஆக முடியல. அதுலேருந்து விடுதலைக்கு வழியே இல்லாமல் இருந்தது. இயேசு வந்தார், நானே வழின்னு சொல்லிட்டு ஒரு வழியை உண்டாக்குனார். தான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார் இல்லையா, வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குவேன், வறண்டு கிடக்கிற இடத்துல நீர் தடாகங்கள் ஓடுன்றாரு. அதுதான் ரட்சிப்பு. வழி இல்லாத இடத்துல, மார்க்கம் இல்லாத இடத்துல கர்த்தர் வழியை உண்டாக்குகிறாரு. ரட்சிப்புக்கு வழியை உண்டாக்குறவர் அவர் பாருங்க, வழியை திறந்து விட்டாரு. வழியை உண்டாக்கி இயேசு இயேசு வழியாக வந்தார். அவரே வழி, சத்தியம், ஜீவன். வந்து ரட்சிப்புக்கான ஒரு மார்க்கத்தை அவர் உண்டு பண்ணினார். அவர் தான் வழியா இருக்கிறார். மார்க்கம்னா ஏதோ ஒரு இது கிடையாது, டீச்சிங் கிடையாது, ஏதோ ஒரு ரிலிஜன் கிடையாது. அவர் ரட்சிப்புக்கான வழியா இருக்கிறார். இப்போ மருந்து வந்துருச்சு. ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தோம், ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்தது. எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க, இந்த பாவத்திலே கடந்து மரிச்சு போனாங்க எவ்வளோ பேர், வழி இல்லாமல் போயிட்டாங்க அவங்கெல்லாம். ஆனால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏன்னா நம்ம மருந்து வந்து அதுக்கப்புறம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். மருந்து ஏற்கனவே ரெடியாக இருக்குது. இப்போ யாரும் இந்த பாவம் என்கிற காரணத்துக்காக யாரும் நரகத்துக்கு போக வேண்டியதில்லை, யாரும் நித்திய நித்தியமாக வேதனை அனுபவிக்க வேண்டியதில்லை, யாரும் அழிந்து போக வேண்டியதில்லை. அப்படி ஒரு வேளை அப்படி அழிந்து போனார்கள்னா அதுக்கு வந்து கடவுள் காரணமும் இல்லை, அவருடைய பாவமும் காரணம் இல்லை. எது காரணம்? அந்த பாவத்துக்கான பரிகாரியாகி இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததுதான் காரணம் இல்லைங்களா? எத்தனை பேருக்கு நல்லா விளங்குது? இது ரொம்ப கிளாசிக் விளக்கம்.
இது வந்து ரொம்ப அடிப்படை உபதேசம் பாருங்க, இதை ரொம்ப பக்காவாக பிடிக்கணும். அப்போ அதனால தான் சொல்லியிருக்குது, ஆவியானவர் வரும்போது பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். எந்த பாவத்தை குறித்து? எல்லா பாவமும் லிஸ்ட் போட்டு காமிக்க மாட்டார். எந்த பாவத்தை குறித்து? அவரை நீ விசுவாசிக்கலையே, ஏன் விசுவாசிக்கல? ஏன் அந்த பாவம்? ஏன் அதுதான் பாவம்? ஏன் அதுதான் ஒரே பாவம்? ஏன் அந்த ஒரே பாவத்துக்கு தான் கணக்கு கொடுக்கணும்? மனுஷன் கர்த்தர்ட்ட போய் நிற்கும் போது எல்லா பாவத்துக்கும் கணக்கு கொடுக்கணும், இந்த ஒரே பாவத்துக்கு தான் அவன் கணக்கு கொடுக்கணும். ஏன்னா மற்ற எல்லா பாவத்தையும் அவர் பரிகரித்து விட்டார். இந்த ஒரு பாவத்துக்காக ஏன் ஏற்றுக்கொள்ளலை? ஏன் அவரை விசுவாசிக்கலை? ஏன் அவரிடத்துல வரல? இதுக்கு தான் ஒரு மனுஷன் கணக்கு கொடுக்கணும். அவரை விசுவாசியாதனாலே பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். அப்ப அவரை விசுவாசிக்கும் போது இவன் என்னத்தை அறிக்கை செய்கிறான்? பாவி ரட்சிக்கப்படும் போது எதை அறிக்கை செய்கிறான்? நல்லா கவனிங்க. ரோமர்கள் நிருபம் பத்தாம் அதிகாரம், ரோமர் பத்து ஒன்பது. எப்படி ரட்சிக்கப்படுறதுன்னு சொல்றாரு. என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். இந்த வசனத்தை வாசித்தோன்னா நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய ஆதங்கம். என்னன்னா, என்னையா ரட்சிக்கப்படுறதுன்னு அப்படி சிம்பிளா? கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினால் அறிக்கையிட்டு. இங்கே என்னன்னா ஏன் ஆதங்கம்னா ஜன நிறைய ஜனங்களுக்கு என்னையா பாவத்தை அறிக்கைப்படுறதுன்னு சொல்லல, உன் பாவத்தையெல்லாம் அறிக்கையிட்டுன்னு சொல்ல வேணாமா? அதுதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். ஹலோ, ஏன் பாவத்தை அறிக்கை செய்ய சொல்லலை? ஏன்னா பாவத்தை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். ரட்சிக்கப்படுறவன் அவன் என்னதை அறிக்கை செய்யணும்? இயேசுவை அறிக்கை செய்யணும். ஏன் இயேசுவை மாத்திரம் அறிக்கை செய்தா போதும்? ஏன்னா இயேசு தானே அந்த பாவத்தை சுமந்து தீர்த்தார். சுமந்து தீர்த்தார்ன்றதை நான் விசுவாசிக்கிறேன். அவர் என்னுடைய ஆண்டவர், என்னுடைய ரட்சகர் என்று விசுவாசித்து அவரை ரட்சகராக ஆண்டவராக நான் அறிக்கை செய்கிறேன். அதுதான் பாவி ரட்சிப்புக்காக செய்யும் அறிக்கை. இரண்டாவது விதமான அறிக்கை. முதல்ல பாவ அறிக்கை, யோவான் ஸ்நானன் ஆளுங்க. ரெண்டாவது பாவி ரட்சிப்புக்காக செய்யும் அறிக்கை. அது என்ன அறிக்கை? இயேசுவை ரட்சகராக ஆண்டவராக. அவர் தான் என் ரட்சகர், அவர் என் பாவத்தை சுமந்து தீர்த்திருக்கிறார், அவர் பரிகாரி, அவர் என்னுடைய ரட்சகர், அவர் என்னுடைய மீட்பர், அவர் என்னுடைய ஆண்டவர் அறிக்கை செய்கிறான் பாருங்க. அதுதான் பாவியினுடைய அறிக்கை இல்லையா? அது நல்ல அறிக்கை இல்லைங்களா?